ஒரு மனசுல ஒரு இதுவாயிடுச்சு. ஆனா இந்த குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். அதாவது எப்படின்னா எனக்கு சுத்தமா வலியே வரல. ஆனா ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு நல்ல வலி வந்துச்சு. இங்க பார்க்கல, ஆர்எஸ்ஆர்ல போய் பார்த்தேன். ரெண்டாவது குழந்தைக்கு வந்து எனக்கு டேட்டு கூட வந்துருச்சு, ஆனா வலியே வரல. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளா வந்து பூதூர் ஹாஸ்பிட்டல் அட்மா அட்மிட் ஆயிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன யோசிக்கிறேன், எதனால வலி வரல, ஊசியெல்லாம் கூட போட்டாங்க, வலி ஊசியெல்லாம் கூட போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு மூணு நாள் கழிச்சு வந்து என் கணவர் என்கிட்ட சொன்னாரு, நான் வந்து உனக்கு வலிக்கவே கூடாது, உனக்கு வந்து நார்மலாக குழந்தை பிறக்கணும், ஆனால் நான் வலிக்க கூடாதுன்னு ஜெபம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
டேய் காலையாடா டேய். அங்கே கீழே வந்துட்டான்.
எனக்கு உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அது எப்படி வலிக்காம எப்படி குழந்தை பிறக்கும்?
அங்கே கீழே
எனக்கு சிரிச்சேன், நான் சத்தியமா சொல்றேன் சிரிச்சேன்.
ஏய்
அப்புறம் நான் போயிட்டு நர்ஸாக்கா கூப்பிட்டு கேட்டேன், அக்கா இந்த மாதிரி வலிக்காம குழந்தை பிறக்குமாக்கா அப்படின்னா, என்ன இப்பதான் சொல்ற நீ, அது எப்படி நடக்கும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நாள் ஆச்சு, ஆனா சுத்தமா வலியே வரல, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஊசியெல்லாம் போட்டுனே இருக்காங்க. எனக்கு அஞ்சு நாளுமே ஊசி போட்டு தான் இருக்காங்க. அப்புறமா வந்து நாங்களே ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் ஆர்எஸ்ஆர் போகணும்னு நாங்களே ஒரு முடிவு எடுத்துட்டோம். அங்கே போயிட்டு அங்கே பார்க்க முடியாதது ஒன்றுமே இல்லை. அடுத்த எனக்கு எல்லா ஊசியும் அங்கேயுமே போட்டாங்க, எனக்கு எல்லாமே இது பண்ணாங்க. ஆனாலும் எனக்கு வந்து வலி வரவே இல்லை. அடுத்து அதோட அடுத்த கட்டம் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறது தான். நான் போயிட்டேன், அந்த இதுலலாம் படுத்துன்னு இருக்கேன், எனக்கு சுத்தமாக வலி வரல. அதுக்கப்புறமா வந்து ஒ- ஒரு டாக்டர் வராங்க, அவங்க வந்து முடிஞ்சு போக போகிறாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் பஸ் எப்படி
அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா எனக்கு ஆப்ரேஷன் தான். ஆனால் அவங்க திடீர்னு வந்து வ- இவங்களுக்கு கொஞ்சம் பாருங்களேன், இவங்களுக்கு வந்து வலியே வரல, ஆனால் வந்து வாய் ஓப்பன் ஆயிருக்கு, பிறக்கிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஆனால் வலி வரல அப்படின்னு அவங்க வந்து ஒரு சின்ன ட்ரை தான் பண்ணாங்க. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், அந்த டைமில் வெ வெளியே வரும்போது ஒரு பட்டுன்னு ஒரு வலி தான் வந்துச்சு கண்டி, அது வலிக்கவே இல்லை, குழந்தை நார்மலாகவே பிறந்துச்சு. என் கணவர் எனக்காக வேண்டதுக்காக ரொம்ப நன்றி. சத்தியமாக நான் நம்பல ஃபர்ஸ்ட் இந்த குழந்தை வந்து வலிக்காமல் எப்படி பிறக்கும், அது வந்து எனக்கு அசிங்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு ஒரு நாளும் எனக்கு வேண்டியிருக்காரு, அது வந்து கர்த்தர் நிறைவேற்றிட்டாரு, அதுக்காக நன்றி. ஆனால் ஒரு நிமிஷம் கூட என் கணவர் வந்து ஆம்பளை குழந்தை பிறக்கணும்னு வேண்டலையா, என்னுடைய வாஞ்சையா அப்படி இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு கொடுத்த ரெண்டாவது பெண் குழந்தைக்காக நன்றி. இந்த சாட்சி ஆசீர்வதிச்சு.
ஆமென். ஹalleluya.